ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு யங் பிளேயருக்காக ஒரு ஸ்ரேயஸ் ஐயருக்காக வந்து நம்ம rohit sharma செஞ்ச ஒரு விஷயம் வந்து இப்போ வந்து சோசியல் மீடியாவில் வைரல் ஆகிட்டு வருது. பலரும் வந்து அவர் வந்து பாராட்டி வந்துட்டு இருக்காங்க. அதாவது இப்போ அந்த நியூசிலாந்து அணிக்கு எதிரான போட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்திய அணியில் வந்து டாப் ஆர்டர் வந்து டோட்டலாக வந்து சொதப்பியிருப்பாங்க. ஏன்னா வந்து முதல் 3 பேருமே வந்து சொற்ப ரன்களுக்கு ஆட்டம் இழந்திருப்பாங்க. rohit sharma 15 ரனில் அவுட் ஆயிருப்பார். subhman gill வந்து 2 ரனில் அவுட் ஆயிருப்பார். virat kohli வந்து 11 ரனில் வந்து அவுட் ஆயிருப்பார். அப்போ வந்து அந்த டாப் ஆர்டர் பார்த்தீங்கன்னா டோட்டலாக நமக்கு வந்து கொலாப்ஸ் ஆயிருக்கும். ஜென்ரலாக வந்து ஒரு 50 ஒரு போட்டியில் டாப் ஆர்டர் 3 பேருமே வந்து ஆரம்பத்தில் அவுட் ஆயிட்டாங்க அப்படின்னா பின்னாடி வர பிளேயர்ஸ்க்கு வந்து பயங்கர ப்ரெஷர் வந்து உண்டாகும். அப்போ அந்த ப்ரெஷரான சமயத்தில் பார்த்தீங்கன்னா நாலாவது அப்போ வர பிளேயர் தான் வந்து பேலன்ஸ் பண்ணி வந்து ஆடணும். ஏன்னா அந்த நாலாவது இடத்துல வரக்கூடிய பிளேயர் என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி ஏர்லியராக விக்கெட் போயிருந்துச்சு அப்படின்னா பவர் பிளேலேயே அவங்க வந்து ஆடுற மாதிரி வந்துருக்கும். அதேமாதிரி மிடில் ஓவர்ஸ்லேயும் ஆடுற மாதிரி வந்துருக்கும். அந்த மாதிரி சமயத்தில் தான் இந்திய அணி வந்து காப்பாற்றுற மாதிரி ஸ்ரேயாஸ் IYER வந்து உள்ளே வந்தார். அக்சர் பட்டேல் கூட சேர்ந்து பயங்கரமாக வந்து பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாரு. அக்சர் பட்டேல் நம்ம வந்து பாராட்டி ஆகணும். ஏன்னா ஒரு புறம் வந்து ஐயருக்கு நல்லா சப்போர்ட் பண்ணி கொஞ்ச நேரம் பார்ட்னர்ஷிப் வந்து பில்ட் பண்ணார். ஸ்ரேயாஸ் IYER வந்து 79 ரன்கள் வந்து சேர்த்திருப்பார். அக்சர் பட்டேல் 42 ரன்கள் வந்து சேர்த்திருப்பார். அக்சர் பட்டேல் பவுலிங்லேயும் ஒரு விக்கெட் எடுத்திருப்பார். ஒரு விக்கெட் எடுத்தாலும் அது மெயினான விக்கெட்டு. Can வில்லியம்சனோட விக்கெட் வந்து எடுத்திருப்பார். கேன் வில்லியம்சன் வந்து அந்த அக்சர் பட்டேலோடைய கடைசி ஓவர், இந்த 10வது ஓவர் கடைசி பந்தில் இறங்கி வந்து ஆட ட்ரை பண்ணி பாலை மிஸ் பண்ணியிருப்பார். ராகுல் பிடிச்சி ஸ்டம்பிங் வந்து பண்ணியிருப்பார். அப்போ வில்லியம்சனுக்கு ஆல்ரெடியே வந்து ராகுல் ஒரு கேட்சை விட்டுருப்பார். அந்த சமயம் rohit sharma ராகுலை வந்து திட்டியிருப்பார். பட் ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா வில்லியம்சனை ஸ்டம்பிங் முறையில் வந்து ராகுல் வந்து வெளியேற்றிருப்பார். அப்போ வந்து அந்த சமயத்தில் தான் virat kohli ஓடி போயிட்டு அக்சர் பட்டேல் காலெல்லாம் வெளியே போயிட்டு அந்த இடத்துல வந்து ஒரு ஃபன்னான விஷயங்கள்லாம் வந்து நடந்துச்சு. இப்போ இந்த கேமில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து IYER தான் வந்து ஒரு மெயின் ரோல் வந்து ப்ளே பண்ணியிருக்காரு. IYER வந்து ரீசெண்ட் டைமாகவே நல்ல ஃபார்மில் வந்து இருக்கார். ஒரு யதார்த்தமாக ஐயரை நாலாவது இடத்துல களமிறக்கி விட்டாங்க. நம்ம முதல் கேமில் virat kohli வந்து ஆடலை. அவருக்கு வந்து சின்ன இன்ஜுரி இருந்த காரணத்தினால அவருக்கு மாற்றா ஸ்ரேயஸ் IYER வந்து நாலாவது இடத்துல ஜஸ்ட் ஆட வச்சு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஆட வச்சாங்க. அந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கில்லை வந்து மூணாவது இடத்துல ஆட வச்சாங்க. நம்ம ஐயரை நாலாவது இடத்துல ஆட வச்சாங்க. IYER வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணிட்டார். அப்போ அதுக்கப்புறம் அடுத்தடுத்த கேம்லேயே அவருக்கு வந்து வாய்ப்பு கொடுத்து நாலாவது இடத்துல ஆட வச்சாங்க. அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கிட்டாரு. இப்போ வந்து சாம்பியன் ட்ராஃபிலையுமே வந்து IYER வந்து கன்சிஸ்டண்ட்டாக வந்து ஆடிட்டு இருக்காரு. அதுதான் வந்து முக்கியம். அவருடைய இடத்துல களமிறங்கி ஒரு 50, ஒரு 60, ஒரு 70 இந்த மாதிரி ரன்கள் வந்து IYER வந்து அடிச்சிடறாரு. அதனால வந்து அந்த மிடில் ஓவரில் வந்து ஒரு இவரை மாதிரி ஒரு பெஸ்ட்டான பிளேயர் இல்லைப்பா, நல்ல பிளேயர் கிடச்சிட்டாருப்பா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வந்து பயங்கரமாக வந்து IYER வந்து பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காரு. இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறம் வந்து நம்ம ஐயர்கிட்ட rohit sharma முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து செஞ்சிருக்காரு. ஹிட்மேன் வந்து அவருடைய பேட்டை பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ரேயஸ் ஐயர்கிட்ட வந்து கொடுத்து அனுப்பியிருக்காரு. ஜென்ரலாக virat kohli இந்த மாதிரி பண்ணுவார், யங் பிளேயருக்கு அவருடைய பேட்டை வந்து கொடுப்பாரு. அந்த மாதிரி இப்போ rohit sharma பார்த்தீங்கன்னா அவருடைய பேட்டை ஐயர்கிட்ட கொடுத்து அனுப்பியிருக்காரு. IYER வந்து ஆஃப் செஞ்சுரி போட்டுட்டு அவருடைய பேட்டை வந்து தூக்கி காட்டுவார். அந்த பேட்டில் பார்த்தீங்கன்னா ஹிட்மேன் அப்படின்னு வந்து போட்டிருக்கோம். ஸோ ரோஹிட்டோட பேட்டை தான் யங் பிளேயரு நல்லா ஆடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜென்ரலாக இந்த மாதிரி ஒரு பிளேயர் நல்லா ஃபார்மில் இருக்கிறப்ப கேப்டனோட பேட்டே கிடச்சிது அப்படின்னா அது வந்து பயங்கர கான்ஃபிடென்ட்டாக ஐயருக்கு வந்து கொடுக்கும். அதே மாதிரி தான். ஸோ ஐயர் வந்து பேட்டுனால அவர் வந்து நல்லா ஆடுறாருன்னு சொல்லலை, நல்லா ஆடிட்டு இருக்காரு. பட் பேட்டையும் rohit வந்து கொடுத்தது ஐயருக்கு வந்து ஒரு அடிஷ்னல் அட்வான்டேஜாக வந்து போயிருச்சு. ஸோ ரோஹிட்டோட பேட்டில் ஐயர் வந்து ஸோ தொடர்ந்து நல்ல பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துட்ருக்காரு. அந்த வகையில் யங் பிளேயர்ஸை வளர்ந்து வரக்கூடிய பிளேயர்ஸ் வந்து சப்போர்ட் பண்ணும் விதமாக தன்னால் முடிஞ்ச எல்லாத்தையுமே rohit sharma வந்து செஞ்சிட்ருக்காரு. நன்றி.